ஆனா இந்த கலியுகம்னா ரொம்ப ஈவிலா இருக்கு, தர்மம் குறைஞ்சிட்டே இருக்கு, அதர்மம் வளர்ந்துட்டே இருக்கு. இதற்கு உட்பட்டு என்னுடைய பிரஜைகள் முக்தி அடைய என்ன வழின்னு சதானீக ராஜா சௌனக முனிவர்கிட்ட கேள்வி கேட்டான். அதற்கு சௌனகர் சில உபதேசங்கள் செய்தார். அதற்கு தான் விஷ்ணு தர்மம்னு பேரு. விஷ்ணு தர்மம்னு ஒரு தனி நூல் இருக்கு. நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ பூர்வாச்சாரியார்கள் அதிகமாக மேற்கோள் காட்டிய நூல் எதுன்னா விஷ்ணு தர்மம். விஷ்ணு தர்மத்துக்கு தமிழாக்கமாகத்தான் தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை என்ற ஒரு தனி பிரபந்தமே அருளினார். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களாகட்டும், ஸ்ரீவசன பூஷணமாகட்டும், சுவாமி தேசிகனுடைய ரகசியத்திரைய சாரமாகட்டும், இந்த விஷ்ணு தர்மத்தின் பல பல ஸ்லோகங்களை அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். அந்த விஷ்ணு தர்மத்துலதான் இந்த கலியுகத்தில் நாம் கடைபிடிப்பதற்கு எட்டு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டது. அந்த எட்டு என்னென்னு பார்த்துருவோமா? இப்ப பேக் டு ஸ்டார்ட். ஏற்கனவே ஒன் டு ஃபைவ் ஒன்னு பார்த்துட்டோம். இப்ப இந்த அஞ்சாவது பாயிண்ட் கலியுக தர்மத்துக்குள்ள ஒன் டு எயிட் வரிசையா ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் பார்த்துன்னு வருவோம். முதல் விஷயம், இப்ப யார் யாருக்கு சொல்றா? இப்ப நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம், ஹஸ்தினாபுரத்தை அடைகிறோம். ஹஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்டு சதானீகன் ஆள்கிறான். ஆச்சாரியன் சௌனகர் அவர்கிட்ட பிரார்த்திக்கிறான், சுவாமி வழி சொல்லுங்கோ, கலியுகத்துல என் பிரஜைகள்லாம் முக்தி அடையணும், என்ன வழி? முதல் வழி, மொத்தம் எட்டு, அதுல முதல் வழி சொல்றார், சம்சாரார்ணவ மக்னானாம் விஷயாக்கிராந்த சேதசாம் விஷ்ணுபோத்தம் வினா நான்யது கிஞ்சிதஸ்தி பராயணம். இது விஷ்ணு தர்மத்தின் முதல் அத்தியாயத்துல உள்ள ஸ்லோகம். ஒரு பெரிய கடல்ல தத்தளிக்கிறோம்னா நாமா நீச்சல் அடிச்சு தப்பிச்சு வர்றது கஷ்டம். கடல்ல தத்தளிப்பவன் என்ன பண்ணணும்? படகு ஒண்ணு கிடைச்சதுன்னா, கப்பல் கிடைச்சதுன்னா அதுல ஏறணும், ஏறிட்டா தப்பிச்சுடலாம். கலியுகத்துல பிறவி பெருங்கடல்ல கஷ்டப்படுற நமக்கெல்லாம் நாராயணன் என்பவன் தான் படகு. அந்த படகுக்கு துடுப்பு எதுன்னா அவனுடைய நாம சங்கீர்த்தனம் தான் துடுப்பு. துடுப்பை போட்டா படகு பயணிப்பது போல நாராயணா நாராயணா நாராயணான்னு அவன் நாமத்தை சொல்ல சொல்ல நாராயணன் என்ற படகு நம்மை ஏற்றி கொண்டு அவன்தான் கரை சேர்ப்பான். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அப்ப பகவான்கிற படகை புடிச்சுக்கணும். வைகுந்தன் என்பானோர் தோணி பெறாது பவது சரணமேகோ விஷ்ணு போத்தோ நராணாம். அப்ப பகவான் தான் படகு. அந்த படகை பிடிச்சுன்னு ஓட்டுறதுக்கு வழி என்னன்னா நாம சங்கீர்த்தனம். அவன் நாமங்களை பாடு. எப்படி பாடணும்னா, இது அன்றாட நாம கடைபிடிக்கிறோம். ஆனா இது விஷ்ணு தர்மத்துலதான் அதுக்கான மூல ஸ்லோகம் இருக்கு. உத்திஷ்டங் சிந்தைய ஹரிம் விரஜங் சிந்தைய கேசவம் புஞ்சன் சிந்தைய கோவிந்தம் ஸ்வபங் சிந்தைய மாதவம்.